கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே மறுபடியும் சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 7 அதனுடைய 17வது வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல சங்கீதக்காரன் தாவீது இதன் முந்தின வசனங்களிலெல்லாம் சத்துரு தன்னை நெருக்குகிறதையும் ஆமீன் ஸ்தோத்திரம் தான் நெருக்கமான ஒரு சூழ்நிலைக்குள் இருக்கிறதையும் அவர் குறிப்பிட்டுவிட்டு ஆமீன் ஸ்தோத்திரம் அந்த ஆமீன் 7வது சங்கீர்த்தனத்தினுடைய இறுதி பகுதியிலே சொல்லுகிறார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி நான் துதிப்பேன், உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று நெருக்கத்தின் மத்தியிலும் ஆண்டவரை துதிக்கிற ஒரு அனுபவத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நெருக்கங்கள் வரும்போது நாம் சோர்ந்து போகிறோமா? இல்லை, உண்மையாக நாம் ஆண்டவரை இன்னும் அதிகமாய் துதிக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில நெருக்கமான சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போகுமானால் நம்முடைய பலன் குறுகி போகும். ஆமை, கடினமான சூழ்நிலைகளிலே நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களா, இன்னும் அவரை ஆராதிக்கிறவர்களா இருப்பீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் உங்கள் அந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தரை முறுமுறுக்காதபடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அனுபவத்தை கர்த்தர் விரும்புகிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். நிச்சயமாய் அவர் நம்முடைய நெருக்கங்களை மாற்றி நம்மை ஆசீர்வாதமான நிலைமைக்கு நேராய் சத்துருக்களுக்கு முன்பதாய் அவர் நிறுத்த வல்லமை உள்ளவர். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே, பலவிதமான நெருக்கங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் தப்புவிக்க பண்ணுங்கப்பா. நெருக்கத்தின் காலங்களை மாற்றுங்க, சமாதானத்தின் பாதையில நடத்துங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் காத்து நடத்துங்கப்பா. தேவைகளை சந்தித்து கொடுங்க, வேலைகளை கொடுங்க, நன்மைகளை கொடுங்க. ஆண்டவரே, என்னென்ன ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ எல்லா நன்மைகளையும் தம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில சுதந்திரமாக்கி கொள்ள கிருபை தாரும். குறைவில்லாம ஆசீர்வாதமா நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.